உங்ககிட்ட சொல்லணும் போலவும் இருக்கு, அதே சமயத்துல எனக்கு பயமாவும் இருக்கு. சொல்லலைன்னா என் மனசே வெடிச்சிரும் போலவும் இருக்கு.
என்னடி பீடிகை பலமா இருக்குது?
கோச்சிப்படாது.
என்ன நடந்து சொல்லி தொலைய.
புடவைய ஏன் சரி பண்ணிக்கலேன்னு குழந்தை கேட்டா, அதுக்கு லலிதா
என்ன சொன்னாங்க?
ஐயோ கத்தாதையோ.
சரி கத்தல சொல்லு.
அதுக்கு அவ ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சு அப்படின்னு சொன்னா. அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுக்காக அப்படி சொல்லணும்? ஊரு விட்டு ஊரு போய் தனியா கஷ்டப்படுற குழந்தை அப்படி சொல்றான்னா, நீங்க அதை கேட்டதுல இருந்து கை காலெல்லாம் நடுங்கின்னு இருக்கு. யாருகிட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலைன்னா என் தலையே வெடிச்சிரும் போல இருந்தது. அதுதான் உங்ககிட்ட நான் கேட்டேன்.
விசாலம், விசாலம், உனக்கு என்ன புத்தி பேதலிச்சு போச்சா? அவ அம்பாடி, அவ அம்பாடி. பாத்தியா, இதெல்லாம் அவ தயவுல வாங்கி வச்ச சீர்வரிசை. மகாலட்சுமி, மகாலட்சுமி. கிணத்தடியிலையும் குளத்தடியிலையும் வம்பு பேசிய பொங்கு நாட்டிய மனசெல்லாம் கரையா அரைச்சிருக்கு. சரி சரி, இதெல்லாம் வேற யார்கிட்டையும் சொல்லி வச்சியா?
லலிதா அப்படி சொன்ன போது நல்ல வேளை பக்கத்துல யாரும் இல்ல, முக்கியமா உங்க தங்க இல்ல.
அவளை வம்பு கிழுக்கலைன்னா நமக்கு தூக்கம் வராதே. என் தங்கையா அதை அழுத்தமா சொல்றா. என் தங்கதா பாவம் அழுத்து போனவோ?
நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? அறுத்து போனவ அப்படி இப்படின்னு ஏன் பேசுறேன்?
அழுத்து போனவன்னு சொன்னேன்டி. லலிதா என்ன சொன்னான்னு சொன்ன சொல்லு.
ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சு அப்படின்னு சொன்னா.
இன்னொரு தடவை சொல்லு.
ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சு.
ஆம்பளைங்கிறதே மறந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காடே அசடே. பொடி பொடி போ. நாளைக்கு மாப்பிள்ளை ஆத்துக்கார வரா தெரியுமோ இல்லையோ? போய் காரியங்களை கவனி போ.
அக்கா, அக்கா, மாப்பிள்ளை வந்தாச்சு. அம்மா, மாப்பிள்ளை வந்தாச்சு. தேவி, நீ இங்க இருக்கியா? மாப்பிள்ளைய பார்த்துட்டேன். ஓகே.
என்னடி என்ன ஓட்டம்?
அவ வந்தாச்சா?
கூடவே டூயட்ட பாடிட்டு பின்னாடி வைக்காம். மாப்பிளை பார்த்து நான் தெரியும் சொல்ல வேண்டாமா? இப்படி நான் போய் அவரை பார்த்து சொல்றேன். ஏதாவது சொல்லணுமா? இதை நான் கொண்டு போய் கொடுக்க மாட்டேன்.
இவர்தான் நாவண்ணா, இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு சேர்மன். இந்த வீடு இவரோட தான்.
வணக்கம் வணக்கம். உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கலாம்.
வாங்க டிஃபன் சாப்பிடலாம்.
நான் என்னங்க, முதல்ல மாப்பிள்ளை கவனிங்க.
வாங்க உட்காருங்க உட்காருங்க.
ஜெயராமா, என்னைய பார்த்து போடு.
மாமி மாப்பிள்ளை ஏ ஒன் திருஷ்டி கழிச்சு போடுங்க.
மாப்பிள்ளை எந்த ஆத்து கல்யாணத்துல இவனை நிச்சயம் பார்க்கலாம். இவன் தான் சமையல்.
இவனும் எல்லா கல்யாணத்துலயும் இருப்பான், சாப்பாட்டு வேலையில.
சரி சரி, கேசரி போடுறா.
என்ன என்ன என்ன
என்ன என்ன என்ன?
கேசரியில ஒரே முந்திரி பருப்பு.
லலிதா, என்ன தெரியுதா? நானா கே ஜெயராமன், கரண்டி ஜெயராமன். அதே கரண்டி, அதே ஜெயராமன். ஆனா ஒரே ஒரு சேஞ்ச், குடிமி மட்டும் இல்ல. இருங்க வந்தாச்சு கேசரி.
அக்கா அக்கா, மாப்பிளைய பாத்தியா? மாப்பிளைய பாரு பாரு. திரும்ப சொல்லட்டுமா? அத்திம்பே, இவதான் எங்க அக்கா.
ஆமா, தமிழ் பேசுறியே, நீ எந்த ஊர்க்காரி?
பரம்பரையை பத்தியோ ஊரை பத்தியோ சொல்லிக்கிற நிலையிலேயே நான் இருக்கேன்.
கூடவே ஏதோ உத்தியோகம் பார்க்கறதா சொன்ன?
அது சமுதாயத்துல ஒரு கௌரவத்துக்காக.
ஆமா, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை?
பதினோரு குழந்தைகளோட என்ன கல்யாணம் பண்ணிக்க யாருக்கு தைரியம் வரும்?
பதினோரு குழந்தைகளா?
இது அத்தனை என் குழந்தைங்க.
ஓஹோ, இதான் உங்க குடும்பமா? என்னது தலைகளே காணோம்?
என் தலைமையில உள்ள களங்கம் இவங்க தலையெழுத்த பாதிக்க கூடாது இல்லையா? அதான் தலைகள் இதுல இல்ல.
யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னா?
ஆமா.
நீ அழகா மட்டும் இல்ல, அறிவுள்ளவளாவும் இருக்க.
ம், அழகத்தானே விக்கிறேன், அறிவு இல்லையே.
சரி, யாராவது உன்னை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருந்தா நீ இதை விட்டுருவியா?
நீங்க தயாரா?
நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
வர்ற உத்தமர்கள் அத்தனை பேரும் எழுதி கொடுத்த மாதிரி இதே வார்த்தையை தான் சார் சொல்றாங்க.
ஓஹோ, அப்படியாது? அப்போ நான் எத்தனாவது ஆள்?
நான் ஆட்களை என்றதில்ல, அவங்க பணத்தை தான் என்றது.
சும்மா எக்ஸ்கர்ஷன் மாதிரி ஹைதராபாத்துக்கு வந்தேன். நாளைக்கு ஊருக்கு போகணும்.
ஆத்துக்கு போனா தோப்பனார் என்ன கேட்பாரோங்கிற பயமா?
அப்போ நீ பிராமண பொண்ணா?
ஆமா.
உனக்கு வெக்கமா இல்ல?
கொஞ்சம் நில்லுங்க. உனக்கு வெக்கமால?
காணுமா? அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, கப்சி பண்ற, நான் பாத்துக்கிறேன். தனிமைக்காக இங்க வந்தீங்களா இல்ல தப்பியோடு இங்க வந்தீங்களா? இந்த கல்யாணம் நின்னு போயிடும் நினைச்சேன். ஊரை கூட்டி பெரிய ரகட பண்ண போறீங்கன்னு எதிர்பார்த்தேன். அப்படி ஒண்ணும் நடக்கல.
அதுக்கு காரணம் என்னுடைய பெருந்தன்மை தான் நினைச்சுக்கோ.
ஆனா தவறுல உங்களுக்கும் பங்கு இருக்க.
லலிதா, நான் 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 என்ன வேணா செய்வேன்.
ஆமா, நீங்க ஆம்பளையாச்சே.
லலிதா, நான் நினைச்சிருந்தா இந்த கல்யாணத்தையே தடுத்து நிறுத்தி இருக்கலாம்.
எப்படியோ அப்படியெல்லாம் ஒண்ணு நடக்கல. என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. இனி பேச ஒண்ணுமே இல்ல. இந்த கல்யாணம் நிச்சயமாறதுக்கு முன்னால மணப்பெண் என்னுடைய தங்க தாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, மாப்பிள்ளை நீங்க தாங்கிறது எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திருக்கலாம். ஆனா இப்ப ஒண்ணும் செய்ய முடியாது. கழுத்துல தாலி ஏறியாச்சு. We are both late.
Lalitha,
நான் பேசி முடிச்சிடுறேன். கடந்து போன கசப்பான இந்த சம்பவம் என் தங்கையோட வாழ்க்கையை கடுகளவு பாதிக்க கூட நான் விட மாட்டேன்.
வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினான் அப்படின்லாம் சொல்வா. ஆனா நான் போன வரைக்கும் வேற யாருமே போயிருக்க முடியாது. அது உங்களுக்கே தெரியும். என் தங்க கண் கலங்கினா நான் சும்மா விட மாட்டேன். இப்ப நான் எதையும் செய்ய துணிஞ்சவன்.
லலிதா, ஹைதராபாத்தில் நடந்தத வாலிபத்தில் ஏற்பட்ட ஒரு கெட்ட சொப்பனமா நினைச்சு என்னை மன்னிச்சிரு. நான் தேவியை மனப்பூர்வமா காதலிக்கிறேன். அவளை நான் என்னைக்குமே கண் கலங்க விட மாட்டேன்.
சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
சத்தியமா?
எந்த தேவைக்காக என்ன ஹைதராபாத்ல நீங்க சந்திச்சீங்களோ அதுவே இப்ப என் தங்க ரூபத்துல சாஸ்திரம் சம்பிரதாயம் மேள சகீதமா உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. Your so call first night. புறப்படுங்க. எழுந்திரடி பைத்தியம். இனிமே ஆத்துக்காரதான் காக்கா பிடிக்கணும். காத்துட்டு இருக்காரு. போல போ போ. மங்களம், சீ ஓடியா நட. லலிதா, அவளுக்கு சொல்லி அனுப்புனியா?
விஷாலம், அடிங்க. அறிவு இருக்கா நோக்கு? இதெல்லாம் நீ நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கணும். அவ எப்படி சொல்லுவா? கன்னி கழியாத குழந்தை அது.
ஆரம்ப காலத்தில் அது பிறக்கும் அம்மம்மா அதிலே.